ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, நீ தனிமையில் இருக்கும் அந்த நேரத்தில் உனக்குள் அனைத்து கவலைகளும் வந்து குடியேறுகின்றன. நீ நடப்பது அனைத்தும் உன் செயலே என்று நினைத்து உன்னை வருத்திக் கொள்கிறாய். எல்லாம் இறை செயலே. என்னால் இயன்றதை செய்வேன் என்று என்னிடம் ஒப்படைத்துவிட்டு தனிமையில் இருக்கும்போது என்னை தியானி. என் திருவடியில் உன் கவனத்தை வை. அதை கற்பனையாக இறுக பற்றிக்கொள். உன் கவலைகள் எல்லாம் கரைந்து என் திருவடியில் காணாமல் போவதாக உணர். தனிமையில் இருக்கும் போது சரவணபவ மந்திரத்தை ஜெபித்திடுங்கள். நீங்கள் ஜெபிக்கும் போது நான் அதை ஆவலுடன் கேட்பதை உணருங்கள். அதன் பிறகு உங்களால் தடையின்றி ஜெபிக்க முடியும். முருகன் என் துணை இருக்க நான் தனித்து இருப்பதில்லை என்று பதிவிடுங்கள். தைரியம் கூடும், நிம்மதியாக.